ரேஷன் அட்டை தந்தால் போதாது, அவர்களுக்கு வாக்காளர் அட்டையும் தந்தாக வேண்டும், வாக்குரிமையும் உண்டு. குடியுரிமை இல்லை, ஆனாலும் அவன் இந்த மண்ணில் வாழக்கூடியவன் என்கிற காரணத்தினால் உலக நாடுகளுக்கு இடையே உள்ள ஒரு ஒப்பந்த அடிப்படையில் அகதிகளாக வரக்கூடியவர்களுக்கு இத்தனை அடிப்படை வசதிகளையும் செய்து தர வேண்டியது ஒரு தேசத்தின் கடமை, ஒரு அரசின் கடமை. இந்த இடத்தில் நீ இங்கே குடியிருப்பதனால் இலங்கையை சார்ந்தவனாக இருந்தாலும் குடியிருப்பதற்கான எல்லா வசதிகளையும் நாங்கள் செய்து தந்தாலும் உன்னுடைய வாக்குரிமையை நாங்கள் சீர்தூக்கி பார்க்க வேண்டியிருக்கிறது, உனக்கு வாக்குரிமை தர முடியாது. இப்ப அந்நிய மண்ணிலிருந்து இங்கே குடியேறியவர்களுக்கு வாக்குரிமை தரக்கூடாது என்கிற ஒரு கருத்தின் அடிப்படையில் இந்த SIR மேற்கொள்ளப்படுகிறது என்று சொன்னால் அது தீவிரமாக உள்ள பிற மாநிலங்களுக்கு, அசாம் போன்ற மாநிலங்களுக்கு, வடகிழக்கு மாநிலங்களுக்கு அது பொருந்தும். மணிப்பூர், அசாம், அந்த வடகிழக்கு மாநிலங்கள் ஒரு 6-7 மாநிலங்கள் இருக்கின்றன. அந்த மாநிலங்களில் பர்மாவிலிருந்தும் பங்களாதேஷ் என்கிற வங்கதேசத்திலிருந்தும் ஏராளமானவர்கள் பல்வேறு காரணங்களால் குடியேறுகிறார்கள். அவர்களுக்கு நீங்கள் வாக்குரிமை இல்லை என்று தடுப்பதற்கு தீவிரமான நடவடிக்கையை மேற்கொள்வது ஒரு அரசாங்கத்தின் கடமை என்கிற நிலையில் சரி என்று கூட வாதத்திற்கு நாம் ஏற்றுக்கொள்வோம். இப்ப அசாமில் அது நடந்திருக்கிறது, ஆனால் SIR நடக்கவில்லை. நேரடியாக NRC நடந்திருக்கிறது. NRC என்பது உங்களுக்கு தெரியும், தேசிய குடிமக்கள் பதிவேடு, நேஷனல் ரிஜிஸ்டர் ஆஃப் சிட்டிசன்ஸ், குடிமக்களுடைய தேசிய பதிவேடு. யார் யார் இந்த குடிமக்கள், இந்த தேசத்தின் குடிமக்கள் என்பதை பதிவு செய்வதற்கென்று ஒரு ரெஜிஸ்டரை மெயின்டைன் பண்றாங்க. அதுக்கு ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க, அதுதான் CAA சட்டம். அது ஏற்கனவே வாஜ்பாய் இருந்த காலத்திலேயே அந்த சட்டம் இருந்தது. அப்படி ஒரு குடியுரிமை திருத்த சட்டம் கொண்டு வந்தார்கள். ஆனால் அப்போது இந்த SIR இவ்வளவு கடுமையாக இல்லை. தேர்தல் ஆணையத்தை அவர்கள் பயன்படுத்தவில்லை. தேர்தல் ஆணையத்தின் மூலம் தேசிய குடிமக்கள் பேரேட்டை உருவாக்குவதற்கான முயற்சியை மேற்கொள்ளவில்லை. ஆனால் இன்றைக்கு மோடி அரசு அதை மேற்கொள்கிறது.
அங்க பல லட்சம் பேர், கிட்டத்தட்ட 70 லட்சம் பேர் என்று சொல்லுகிறார்கள். பல லட்சம் பேர் இன்றைக்கு இந்தியாவின் குடிமக்கள் இல்லை என்று அடையாளம் கண்டு அவர்களை எல்லாம் இதற்கென்று கட்டப்பட்டிருக்கிற பல கோடிக்கணக்கான ரூபாயை ஒதுக்கி அந்த மாநிலத்தில் ஏற்கனவே கட்டி வைத்திருக்கிற அகதி முகாம்களில், வழக்கமான அகதி முகாம் கிடையாது, அது கான்சன்ட்ரேஷன் கேம்ப் என்று சொல்வார்கள், ரொம்ப மோசமா இருக்கும். அந்த முகாம்களில் அடைத்து வைத்திருக்கிறார்கள். அவனை வேற நாட்டுக்கும் திருப்பி அனுப்ப முடியாது, அந்த நாட்டுக்காரன் எடுத்துக்க மாட்டான். இந்த நாட்டிலும் குடியுரிமை தர முடியாது, இந்த நாட்டு குடிமக்களுக்குரிய எல்லா வசதிகளையும் உனக்கு செய்து தர முடியாது, அதனால் உனக்கு தனியா ஒரு முகாம் உருவாக்குறேன் அப்படின்னு பல கோடிக்கணக்கான ரூபாய் செலவு செய்து பல மாநிலங்களில் அகதிகள் முகாம்களை கட்டி கொண்டும் இருக்கிறார்கள். அசாமில் கட்டி முடித்து விட்டார்கள். வடகிழக்கு மாகாணங்களில் இது போன்ற நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு, நியாயப்படுத்துவதற்கு சில கூறுகள் இருக்கின்றன. ஆனால் இந்தியாவின் அனைத்து மாநிலங்களிலும் இதை நடைமுறைப்படுத்துவதற்கான தேவை என்ன? தமிழ்நாட்டிலே 1 லட்சம் பேர் தான் இலங்கை தமிழர்கள் இருக்கிறார்கள், ஈழத்தமிழர்கள் இருக்கிறார்கள். முகாம்களிலும் வெளிப்புறங்களிலும் அதிகபட்சம் 1.5 லட்சம் பேர். ஆனால் இவர்கள் கனடாவிலே, ஐரோப்பிய நாடுகளிலே பல லட்சக்கணக்கான பேர் இருக்கிறார்கள், கோடிக்கணக்கான பேர். இன்றைக்கு அகதி முகாம்களில் அடைபட்டு கிடக்கிற நிலை உள்ளது, லட்சக்கணக்கான பேர் உள்ளது. அந்நிய தேசத்திலிருந்து இந்தியாவிற்கு குடியேறியவர்களை அப்புறப்படுத்துவது, அகதி முகாம்களை நடத்துவது என்கிற காரணத்திற்காக SIR நடைமுறைப்படுத்துகிறோம் என்று சொல்லுகிற இவர்கள், அப்படி தீவிரமாக அந்நிய தேசங்களிலிருந்து குடியேறிய மாநிலங்களில் ஒரு சில மாநிலங்களில் மட்டுமே அதை நடைமுறைப்படுத்த வேண்டும், நேரடியாக NRCயை பயன்படுத்த வேண்டும் என்ற குரல் ஒருபுறம் இருக்கிறது. அசாமில் SIR இல்லை, அங்கே நேரடியாக NRC. இங்கே நேரடியாக NRCயை பயன்படுத்த முடியாது என்பதால் தான் பிற மாநிலங்களில் நேரடியாக NRCயை CAA என்கிற சட்டத்தின்படி நடைமுறைப்படுத்த முடியாது என்பதால் தான் தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்கிற பெயரால் குடிமக்கள் யார் யார் என்கிற அடையாளத்தை கண்டுபிடிக்கிற வடிகட்டும் நடவடிக்கையை மேற்கொள்ளுகிறார்கள். இது ஒரு ஃபில்ட்ரேஷன் ப்ராசஸ், வடிகட்டும் நடைமுறையை கடைபிடிக்கிறார்கள்.
நேரடியாக CAA சட்டத்தை நடைமுறைப்படுத்த அவர்களால் முடியவில்லை. CAA சட்டத்தை நிறைவேற்றினாலும் கூட நடைமுறைப்படுத்த முடியாத அளவுக்கு எதிர்க்கட்சிகளின் போராட்டம் தேசம் தழுவிய அளவில் வெகுவாக வெடித்தெழுந்ததை நாடு அறியும். தமிழ்நாடு உள்ளிட்ட அனைத்து மாநிலங்களிலும் இஸ்லாமியர்கள் மட்டுமின்றி ஜனநாயக சக்திகளின் மனித உரிமை ஆர்வலர்களின் போராட்டம் வெடித்தெழுந்தது. விடுதலை சிறுத்தைகள் மிக தீவிரமாக அந்த போராட்டங்களில் பங்கேற்றோம். கொரோனா நேரத்தில் அவை அனைத்தும் அப்படியே அணைந்து போயின. அந்த சட்டத்தையும் அவர்கள் நடைமுறைப்படுத்த ஆர்வம் காட்டவில்லை. நம்முடைய போராட்டங்களும் அப்படியே நீர்த்து போயின. அதை கிடப்பில் போட்டுவிட்டார்கள். மீண்டும் CAA சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதாக அவர்கள் அறிவித்தால் மறுபடியும் போராட்டம் வெடிக்கும். எதிர்க்கட்சிகளுக்கு ஒரு வாய்ப்பை உருவாக்குவதாக அமைந்துவிடும். ஆகவே வெளிப்படையாக நேரடியாக CAA சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு பதிலாக தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி SIR தீவிரப்படுத்துவதன் மூலம் குடிமக்கள் பேரேட்டை உருவாக்கிவிட முடியும் என்பதுதான் பாஜகவின் சதித்திட்டம். இதை உணர்ந்த காரணத்தினால் விடுதலை சிறுத்தைகள் இதை தீவிரமாக எதிர்க்கிறோம், கண்டிக்கிறோம். இந்த SIR நடைமுறைப்படுத்துவதன் மூலம் குறைந்தது 10 அல்லது 15% பேர் தங்களை வாக்காளர்களாக பதிவு செய்ய முடியாத நிலைக்கு தள்ளப்படுவார்கள். இது ரொம்ப சாதாரணமான நடைமுறையில் நிகழக்கூடிய ஒன்று, ரொம்ப சிம்பிள் ப்ராசஸ். எல்லோராலும் போய் 100% வாக்காளர்களாக பதிவு செய்ய முடியாது. எப்படியும் ஒரு 10% 15% பேர் திட்டமிட்டு அவர்கள் தவிர்க்கிறார்கள் என்று கூட நாம் சொல்லவில்லை. தன்னியல்பாகவே 2002 என் பேர் இல்லை, நாம் போய் ஆவணங்களை தேடி கொடுக்க முடியாது. 2002 வாக்காளர் பட்டியலில் பேர் இருந்தாலும் அதில் என்னால் சேர்த்துக்கொள்ள முடியாது. நான் எங்கேயே இருப்பேன், சண்டிகாரில் வேலை செய்வேன், பாம்பேல இருப்பேன், கர்நாடகாவில் இருப்பேன், அங்கேயே குடிபெயர்ந்து போயிட்டேன், இங்கே வந்து என் பேரை பதிவு செய்ய முடியாது. இப்படி ஒரு 10% பேர் பெயர்களை பதிவு செய்ய முடியாமல் போனால் கிட்டத்தட்ட 65 லட்சம் பேர் வாக்குரிமையை இழக்க நேரிடும். 15% பேர் என்று சொன்னால் கிட்டத்தட்ட 1 கோடி பேர் வாக்குரிமையை பறிகொடுக்க நேரும். இவர்களில் யார் பெரும்பாலும் இருப்பார்கள்?
சாதாரண மக்கள், ஏழை எளிய தலித்துகள், ஏழை எளிய சிறுபான்மை மக்கள், ஏழை எளிய அனைத்து தரப்புகளை சார்ந்த மக்கள், உழைக்கிற மக்கள், புலம்பெயர்ந்த மக்கள், இங்கிருந்து புலம்பெயர்ந்தவர்கள் அல்லது அங்கிருந்து புலம்பெயர்ந்தவர்கள், வேறு மாநிலங்களிலிருந்து இங்கே வந்து தங்கியிருப்பவர்கள். ஆக இவ்வளவு பேர் வாக்குகளை பறிகொடுத்தால், வாக்குரிமைகளை பறிகொடுத்தால், காலப்போக்கில் நாளடைவில் அவர்கள் தங்களின் குடியுரிமையை உறுதிப்படுத்தினால் மட்டும்தான் மறுபடியும் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற முடியும். ஆகவே குடியுரிமையை உறுதிப்படுத்த வேண்டிய பொறுப்பு, அந்த சுமை ஒவ்வொருவரின் மீதும் திணிக்கப்படுகிறது. இதுவரையில் அவர்கள்தான் நம்மை தேடி வந்து உன்னை வாக்காளரை சேர்த்துக்கிறேன், உன்னை வாக்காளரை சேர்த்துக்கிறேன்னு அவன் தான் செஞ்சான். இப்போ நீயே உன்னை வாக்காளராக சேர்த்துக்கொள், உன்னை குடிமகன் என்று உறுதிப்படுத்திக்கொள். இவையெல்லாம் ஏனோ தானோ என்று அவர்கள் செய்யவில்லை. அவங்களுக்கு தெரியும், இது மழைக்காலம் தமிழ்நாட்டில், இதுல பிரச்சனை இருக்கும். அவர்களுக்கு தெரியும், இது முடிந்ததும் பொங்கல் பண்டிகை வருகிறது, டிசம்பர் கடைசியில கிறிஸ்துமஸ் பண்டிகை வருகிறது, இதையெல்லாம் செய்வதில் நிறைய சிரமம் இருக்கோ தெரியும். தேர்தல் நான் 3 4 மாசம் தான் இருக்கு, இப்ப போய் ஒரு மாத கால இடைவெளியில் இதை நாம நெருக்கடி கொடுத்தா என்ன ஆகும்? இந்தியா முழுக்க இதுவரையில் 19 பேர் BLOs தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள், ஏற்பட்ட ஸ்ட்ரெஸ், மன அழுத்தத்தில் இதை செய்ய முடியாமல். கேரளாவில் ஒருத்தர், தமிழ்நாட்டில் ஒரு அம்மா இறந்திருக்கிறாங்க. இந்த அழுத்தம் இருந்தாலும், பலர் தற்கொலை செய்து கொண்டாலும், நெருக்கடிகள் இருந்தாலும், எதிர்க்கட்சிகள் விமர்சனம் செய்தாலும், தங்களுக்கே வாக்களிக்கக்கூடிய பிஜேபி ஆதரவாளர்களுடைய வாக்குரிமைகள் பறிபோனாலும், அவர்களுடைய இறுதி இலக்கு குடிமக்கள் தேசிய பேரேட்டை உருவாக்குவது. அதான் அவருடைய அல்டிமேட் எய்ம். அதுதான் அவருடைய அல்டிமேட் எய்ம். அது அவர்களின் அடுத்த அடுத்த அஜெண்டாவுக்கு பயன்படும். அவர்கள் விரும்புகிற இந்தியாவை கட்டமைக்க புதிய செயல் திட்டத்தை தீவிரப்படுத்த முடியும். இவர்களுக்கான வாக்காளர்களை மட்டுமே தக்க வைத்துக் கொண்டு தேர்தல் தில்லுமுள்ளுகளை தேர்தல் ஆணையத்தின் மூலம் செய்து எதிர்க்கட்சி வேட்பாளர்கள் 300-400 வாக்குகளில் மட்டுமே தோற்கக்கூடிய அளவுக்கான ஏற்பாடுகளையும் செய்து ஆட்சி அதிகாரத்தை முதலில் பகிர்ந்து கொள்வது, பிறகு கைப்பற்றுவது என்கிற நடவடிக்கைகளை அவர்களால் வெற்றிகரமாக செய்து காட்ட முடியும். அதற்கு பல மாநிலங்கள் சான்றுகளாக இருக்கின்றன. நீங்க பீகார் தேர்தலை பார்த்தீங்கன்னா ரொம்ப நெக் டு நெக் வந்து 300 ஓட்டு, 200 ஓட்டு, 400 ஓட்டு, 600 ஓட்டு, 1000 ஓட்டு, 1200 ஓட்டு, இந்த வாக்குகள் வித்தியாசத்தில் தான் எதிர்க்கட்சிகள் பல வேட்பாளர்கள் தோற்று போயிருப்பார்கள். பார்த்தா நமக்கு சந்தேகமே வராது. ஆனால் இதற்குள்ளே ஒரு சூது இருக்கிறது, சூழ்ச்சி இருக்கிறது. அதற்கான வல்லுநர்களை கொண்டு அவர்கள் இதை செய்கிறார்கள், நடைமுறைப்படுத்துகிறார்கள் என்கிற விவாதம் இன்றைக்கு தேசிய அளவில் வலுத்திருக்கிறது. அதை புறந்தள்ள முடியாது. ஏனென்றால் தேர்தல் ஆணையத்தை முழுமையான கட்டுக்குள், தங்களின் கட்டுக்குள் கொண்டு வந்து விட்டார்கள். இன்னைக்கு ஞானேஷ்குமார் என்பவர் யார்? அண்மையில் ஒரு வீடியோ பார்த்திருப்பீங்க. அவர் ஒரு உயர் அதிகாரி, தன்னாட்சி அதிகாரம் பெற்ற ஒரு நிறுவனத்தின் தலைமை பீடத்தில் அமர்ந்திருப்பவர். அவர் ஒரு மரியாதை நிமித்தமாக கூட இருந்தாலும் கூட அமித்ஷா அவர்களின் காலை தொட்டு வணங்குகிற காட்சி, அது மரியாதைக்காக செய்கிறார் என்றே ஒத்துக்கொள்வோம். ஆனால் அது வெளிச்சத்திற்கு வரக்கூடிய அளவுக்கு நடக்கிறது என்பது கேள்விக்குறியாகிறது. ஒன்று. அதை விட அவர்கள் மிகவும் நெருக்கமானவர்கள், அணுக்கமானவர்கள். அமித்ஷா விரும்புவதை செய்யக்கூடிய அளவுக்கு தயாராக இருப்பவர்கள். இப்ப நமக்கெல்லாம் அந்த மாதிரி ஒரு ஆள் அங்க இருந்தா நம்ம ஏதாவது சொல்ல மாட்டோமா? எனக்கு ஏதாவது செய்யுங்க, ஃபேவரா பண்ணுங்க, நான் எப்படியாவது ஜெயிக்கணும், அதுக்கு ஏதாவது வழி இருக்கா பாருங்க, கேட்போமா கேட்க மாட்டோமா? உள்ளூரில் ஒரு சும்மா அந்த போலிங் ஆஃபீஸர் யாராவது நமக்கு தெரிஞ்சவங்க வந்தால் கூட அவன்கிட்ட போய் நம்ம சிரிச்சிட்டு வரோம், கொஞ்சம் பார்த்துங்க நம்ம பையங்களை, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. தெரிஞ்ச ஆள் இருந்தால், போலிங் ஆஃபீஸர் தெரிஞ்சாலே நமக்கு ஒரு பெரிய தெரிஞ்ச ஆள் உட்காந்துருக்கான். தெரியாத ஆளுன்னா நமக்கு ஒன்றுமே பேச முடியாது, எந்த ரெக்கமெண்டேஷன்ஸும் நம்ம பண்ண முடியாது. இப்போது மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் வேண்டியவர் இந்திய தேர்தல் ஆணையத்தின் தலைமை பீடத்தில் இருக்கிறார் என்றால் அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாமலா இருப்பாங்க? அவ்வளவு நேர்மையானவர்களா மோடியும் அமித்ஷாவும்? அவ்வளவு நேர்மையானவர்களா பிஜேபி தலைவர்கள்? அவ்வளவு நேர்மையானவர்களா சங் பரிவார் தலைவர்கள்? அதெல்லாம் நீங்க அபிஷியல்ஸ், அதிகாரிகள், நாங்கள் அரசியல்வாதிகள், நமக்கிடையில் அந்த அளவு மட்டும் உறவு இருந்தால் போதும். நேர்மையாக நீங்கள் என்ன சட்டம் சொல்லுதோ அப்படியே செயல்படுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நேர்மை திறம் வாய்ந்த அரசியல் தலைவர்களா அவர்கள்? இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணவே மாட்டார்களா? தோழர்களே, தேர்தல் ஆணையமும் பிஜேபியும் இன்றைக்கு ஒரே நிறுவனம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மாறி இருக்கிறது.
தேர்தல் ஆணையமும் இந்திய ஒன்றிய ஆட்சியாளர்களும் ஒரே நோக்கத்திற்காக செயல்படக்கூடியவர்களாக வெளிப்படையாக இயங்குகிறார்கள். ஆகவே இது வெறும் வாக்காளர் பட்டியலை சீர் செய்கிற நடவடிக்கை அல்ல, வாக்காளர்களை அதிகமாக சேர்ப்பதற்குரிய முயற்சி அல்ல, போலி வாக்காளர்களை அப்புறப்படுத்துவதற்கான முயற்சி அல்ல, அந்நிய தேசங்களிலிருந்து இந்தியாவில் குடியேறியவர்களை வாக்காளர்களாக மாறுவதை தடுக்கிற முயற்சி அல்ல. அவர்களுக்கு ஒரு தேசிய மக்கள் பேரேடு தேவைப்படுகிறது. அவர்கள் விரும்புகிற இந்தியாவை கட்டமைப்பதற்கு CAA சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் கண்ட கனவை சிதைத்துவிட்டு மனுவின் கனவை நனவாக்குவது அவர்களின் இறுதி லட்சியம். கோல்வாக்கரின் கனவை நனவாக்குவது அவர்களின் இறுதி லட்சியம். அதை நடைமுறைப்படுத்துவதற்கு அவர்களுக்கு தேசிய குடிமக்கள் பேரேடு தேவைப்படுகிறது. மாற்று கருத்துள்ளவர்களை பலவீனப்படுத்த வேண்டும், எதிர்கருத்து பேசுகிறவர்களை வீழ்த்த வேண்டும், எழுந்திருக்க விடாமல் அவர்களின் இடுப்பெலும்பை முறிக்க வேண்டும், அவர்கள் மீண்டும் வலிமை பெற்று விடாமல் தடுக்க வேண்டும். இடதுசாரி அரசியலோ, திராவிட அரசியலோ, அம்பேத்கரிய அரசியலோ, பெரியாரிய அரசியலோ, தேசியவாத மொழி வழி தேசியவாத அரசியலோ தலை தூக்கிவிடக் கூடாது. இவையெல்லாம் அவர்கள் விரும்புகிற ஒரே தேசம், ஒரே மதம், ஒரே கலாச்சாரம் என்கிற கனவை நனவாக்குவதற்கு தடை கற்களாக இருக்கின்றன என்று அவர்கள் நினைக்கிறார்கள், நம்புகிறார்கள். ஆகவே பன்மைத்துவத்தை சிதைப்பது, ஆகவே மதச்சார்பின்மையை சிதைப்பது, ஒட்டுமொத்தத்தில் அரசமைப்பு சட்டத்தை சிதைப்பது, தெளிவாக சொல்ல வேண்டுமானால் அம்பேத்கரின் கனவை சிதறடிப்பது. ஆகவே பிஜேபியை எதிர்க்கிறோம், சங் பரிவார்களை எதிர்க்கிறோம். எனவே இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தின் மூலம் இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு நாங்கள் விடுக்கிற வேண்டுகோள், SIR நிறுத்துங்கள், கைவிடுங்கள், வழக்கமான சம்மரி ரிவிஷன் என்கிற முறையை நடைமுறைப்படுத்துங்கள். பாஜகவோடு கூட்டு சேர்ந்து செய்கிற சதி முயற்சியை முற்றாக கைவிடுங்கள். இதுதான் விடுதலை சிறுத்தைகளின் வேண்டுகோள். இதை மக்களை திரட்டி போராடி தடுப்பதற்குரிய கால அவகாசம் இல்லை. அதனால் நீதிமன்றத்தை நாடி இருக்கிறோம். உச்ச நீதிமன்றத்தில் இவர்களுக்கு எதிரான மாற்று கருத்துள்ளவர்களும் இப்போது ஒவ்வொருவராக வெளியேறி கொண்டிருக்கிறார்கள்.
அவர்களுக்கானவர்கள் அங்கேயும் வந்து அமர்ந்து கொண்டார்கள். அந்த நிறுவனத்தையும் தங்களால் கையாள முடியும் என்கிற அளவுக்கு இன்றைக்கு வலிமை பெற்றிருக்கிறார்கள். விரும்பும் தீர்ப்பை எழுதி வாங்கிக் கொள்ள முடியும் என்கிற அளவுக்கு அவர்கள் வலிமை பெற்றிருக்கிறார்கள் என்பதற்கு அயோத்தி தீர்ப்பு ஒரு சான்று. அவர்கள் விரும்பும்படி தீர்ப்பு அங்கே வரையப்பட்டது, வனையப்பட்டது, எழுதப்பட்டது. இதை யாரும் மறுக்க முடியாது. இப்படிப்பட்ட இந்த சூழலில் தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு மாநிலத்தில் இயங்குகிற சிறிய கட்சி தான் என்றாலும் தேசிய பார்வை கொண்ட கட்சி, தேசிய பொறுப்புள்ள கட்சி, புரட்சியாளர் அம்பேத்கரின் வழித்தோன்றர்களால் இன்றைக்கு வரவேற்கப்படுகிற, பாராட்டப்படுகிற, தேசிய அளவில் உள்வாங்கப்படுகிற ஒரு பேரியக்கம். எனவே அவர்களின் கூட்டுச்சதியை அம்பலப்படுத்துவோம், புரட்சியாளர் அம்பேத்கரின் கனவை நனவாக்க உறுதியேற்போம் என்பதை சொல்லி, உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்கிறது. நீங்கள் ஆர்ப்பாட்டத்திற்கு வந்திருக்கிறீர்கள் என்பதை விட அறிவிப்பை ஆவலோடு எதிர்பார்த்து வந்திருக்கிறீர்கள் என்பதை நான் அறிவேன். தோழர்களே, ஒரு மாத காலமாக எனது இடது கண்ணில் ஏற்பட்ட கடுமையான பாதிப்பையும் பொருட்படுத்தாமல் 22,000 விண்ணப்பங்கள் நீங்கள் செய்திருக்கிறீர்கள். அவற்றில் 10% தான் இன்றைக்கு நான் பார்வையிட்டிருக்கிறேன். ஆனாலும் விரைவில் முதல் கட்ட அறிவிப்பு வெளியாகும் என்பதை சொல்லி, எப்போதும் போல் நான் எடுக்கிற முடிவுக்கு உங்களுடைய முழுமையான ஒத்துழைப்பு தேவை, உங்களின் உடன்பிறப்பு என்கிற அந்த உரிமையோடு கேட்டு என் அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து, 27ஆம் தேதி ஆவடி மாநகரத்தில் நடைபெறுகிற மாவீரர் நாள் நிகழ்ச்சியிலும் பங்கேற்று அதை சிறப்பிக்க வேண்டும் என கேட்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நான் உட்காருண்ணா.